கட்சி ஆரம்பித்த சினிமா நடிகர்கள் எல்லாரும் எம்ஜிஆரின் புகழைத்தான் பாடுகிறார்கள் எனவும், தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த ஆளும் திமுகவிற்கு வக்கில்லை எனவும் மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சாடியுள்ளார்.
வலுவான கூட்டணி திமுக காங்கிரஸ். அன்னை இந்திரா இருக்காங்க பிரதமரா. தமிழ்நாட்டில் திமுகவும் காங்கிரசும் 50-50 பார்ட்னர். கலைஞருக்கு ஒரு பெரிய பல்லாக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, ரதம். அவங்க அவர் உருவாக்கின வள்ளுவர் கோட்டத்திலிருந்து கோட்டைக்கு போறது மாதிரி 80லங்க தலைவர் கூட இன்னைக்கு எடப்பாடியார்ட்ட எப்படி நீங்க நம்ம எல்லாம் என்ன கூட்டணி வைக்கலையா சொல்லணும். இன்னைக்கு கூட நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லியிருக்கார், திமுகவை அகற்றணும், இந்த மக்கள் விரோத அரசை அகற்ற வேண்டுமானால் ஒத்த கருத்துடையவர் யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் விலைவாசி ஏற்றம், ஒரு பக்கம் வீட்டு வரி, வரி மேல் வரி. இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்கிறது. போதைப் பொருள் தாராளமாக கிடைக்கிறது, விதவிதமான போதைப் பொருள், கிறுக்கு போதைன்னு சொல்றாங்க இல்ல, அதனாலதானங்க அந்த போதை கிறுக்கு போதையா இருக்குதாங்க. 5 வயசு பாப்பா, 3 வயசு பாப்பா, 5 வயசு பாப்பால இருந்து 85 வயசு பாட்டி வரைக்கும் இன்னைக்கு மாணவங்க படுறாங்க, கற்பழிக்கப்படுறாங்களே. அந்த போதையை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கத்துக்கு வக்கி இல்லை, வகை இல்லை.